மற்றும் இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய அனைத்து சங்கத்தினுடைய தோழர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, அனைவருக்கும் போராட்ட கூட்டுக்குழுவின் சார்பிலே புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். அகில இந்திய விவசாய தலைவர்களுடைய ஒருவராகிய அந்த மாபெரும் தலைவருடைய நினைவு நாளிலே இந்திய தேசத்தினுடைய தன்னலமற்று போராடி கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய மரியாதைக்குரிய தலைவர்களாக இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய தலைவர்களும் விவசாயிகளும் தங்களுடைய இந்த நாட்டை பாதிக்கக்கூடிய, தேசத்தை பாதிக்கக்கூடிய கொள்கைகளை தான் சார்ந்திருக்கக்கூடிய RSS அஜெண்டாக்கள் இந்திய தேசத்திலே
பாதுகாப்போம் என்று கோரி ஆர்ப்பாட்டம், என்று கோரி ஆர்ப்பாட்டம், மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், அனைத்து சங்க ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு. தொழிலாளர்கள் போராடி பெற்ற, தொழிலாளர்கள் போராடி பெற்ற நான்கு தொழிலாளர் சட்டங்களை, நான்கு தொழிலாளர் சட்டங்களை, நான்கு தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு. புதிய வேளாண் சட்டங்களை, புதிய வேளாண் சட்டங்களை, மின்சார திருத்த சட்டங்களை, மின்சார திருத்த சட்டங்களை திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு. ஒன்றிய அரசு திரும்ப பேரு.